ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமி, உனக்காக ஒரு மங்கள பொருளை கொண்டு வந்திருக்கிறேன். எப்போதும் சாயப்பாவாகிய நான் உனக்கு உதியை மட்டும்தானே தருவேன். இன்று உனக்காக, உன் வீட்டில் இருக்கும் பெண்களுக்காக, உன் வீட்டில் மகாலட்சுமி குடியேறுவதற்காக நான் இந்த மதுரை மீனாட்சி அம்மனின் மங்கள குங்குமத்தை எடுத்து வந்திருக்கிறேன். இதை தொட்டு உன் நெற்றியில் இட்டுக்கொள். குங்குமம் எடுத்து உங்களது பெண்களுக்கும் கொடு, உன் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இதை கொடு. குங்குமம் பெண்களின் அழகுக்கானது மட்டுமல்ல, மங்கள சின்னமும் ஆகும். இதை நெற்றியில் இட்டுக்கொள்வது மிகவுமே விசேஷம். பெண்கள் குங்குமம் இடுவதால் மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுவார்கள். குங்குமத்தை உங்களுடைய மோதிர விரலால் தான் இட வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடக்கூடாது. மாங்கல்யம், நெற்றி, தலைவகுட்டின் ஆரம்பம் ஆகிய இந்த மூன்று இடங்களிலும் குங்குமத்தை இடுவதே உத்தமமானது. கோயிலில் குங்குமத்தை பொறுகையில் வலது கையில் வாங்கி இடக்கைக்கு மாற்றக்கூடாது தங்கமே. வலது உள்ளங்கையில் குங்குமத்தை பெற்று அந்த நிலையிலேயே வலது மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு இடும் புனிதமான முறையினால் இடுவதே மிக சிறந்த புண்ணியமாகும். குங்குமத்தின் பரிபூரண தெய்வீக சக்தியையும் அது பெற முடியும். இக்குங்குமத்தை அறிவியல் ரீதியாக பார்த்தால் படிகாரம், சுண்ணாம்பு, தண்ணீர், மஞ்சள் ஆகிய மூன்றையும் சேர்த்துதான் குங்குமம் தயாரிக்கிறார்கள். இதில் சேர்க்கப்படும் மஞ்சள் நாளடைவில் இரும்பு சத்தாக மாறிவிடும். படிகாரம் கிருமி நாசினி என்பதால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் வரவே வராது. தொற்று நோய் கிருமிகளும் நெருங்காது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் அந்த சூடு நமக்கு தணிகிறது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்குமே மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். மூளைக்கு செல்லும் நரம்புகள் அனைத்தும் நெற்றி பகுதியின் வழியாக செல்வதால் அவைகளை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் குங்குமம் இட்டுக்கொண்ட எவரையும் வசியம் செய்வது கடினம். மேலும் குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். பெண்கள் முதலில் குங்குமத்தை தான் இட்டுக்கொண்ட பின்புதான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு சேர குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் அணிவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும்.
திருமணமான பெண்கள் நெற்றி நடுவிலும் உச்சி வகுட்டின் தொடக்கத்திலும் குங்குமம் அணிய வேண்டும். ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல குங்குமம் அணிவது அவர்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கட்டை விரலால் குங்குமம் இட்டுக் கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குரு விரல், அதாவது ஆள்காட்டி விரலால் குங்குமம் அணிவது முன்னணி தன்மையை குறிக்கும். நிர்வாகம், ஆளுமை போன்றவற்றை ஊக்குவிக்கும். குங்குமம் இரு புருவங்களுக்கு நடுவே இட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் அலங்காரத்திற்காக இட்டுக்கொள்ளும் மற்றவைகளை குங்குமத்திற்கு கீழே இட்டுக்கொள்ளக்கூடாது. குங்குமம் இரு புருவங்களுக்கு நடுவே இட்டுக்கொள்வதுதான் தெய்வீக தன்மை. உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கும் நல்லது. தூய்மையான மஞ்சள், எலுமிச்சை, படிகாரம் ஆகியவற்றின் பக்குவ கலவையால் தயாரிக்கப்படுவதே இந்த செந்நிற குங்குமமாகும். மதுரை மீனாட்சி குங்குமம். இதை நெற்றியில் இட்டுக்கொள்ளும் போது மிகவும் விசேஷம். குங்குமத்தினால் உங்களுடைய முகம் அழகிய கலை பெறும். அந்த மதுரை மீனாட்சியின் அம்மன் போன்று உங்கள் முகமும் அழகிய கலை பெறும். பெண்களின் நெற்றியின் முன்வகிடில் லட்சுமி தேவி உறைவதாக கூறுவர் இல்லையா? நடுவகட்டிலும் குங்குமம் இட்டுக்கொண்டால் பெண்கள் பிற ஆடவனின் மனதில் ஆசையை தூண்டாதவாறு தடுக்க முடியும். குங்குமம் அணிந்துள்ள மங்கையரை எத்தனை ஆண்கள் பார்த்து மோகித்தாலும் அவளை பிறர் அடைய முடியாது. அதனால் மங்கையின் கற்பு நிலை பெறும். பிறருடைய சக்தி, பிறருடைய எதிர்மறை எண்ணம் நம்மேல் பரவாமல் தடுப்பதற்கு கூட இந்த குங்குமம் அணிவதனால் மட்டுமே தடுத்திட முடியும். இத்தகைய குங்குமத்தை அம்மனுக்கு அபிஷேக பொருளாய் பயன்படுத்தி வருகின்றனர் தெரியுமா? நம் நாட்டு சக்தி திருக்கோயில்களிலெல்லாம் மகாலட்சுமியும் சக்தியும் வாசம் புரிகின்றனர். நீருடன் குங்குமம் அணிவோர்க்கு சோம்பல் இல்லை, தோல்வி இல்லை, சுறுசுறுப்பும் வெற்றியும் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. நீரு என்பது திருநீறு. திருநீருடன் குங்குமம் இட்டுக்கொள்வதற்கு மகா புண்ணியம் செய்த வேண்டும். மனித உடலில் தெய்வ சக்தி வாய்ந்தது நெற்றிக்கண். அதனாலேயே தியானத்தில் நெற்றி பகுதி தூண்டப்படுகிறது. இரண்டு புருவங்களுக்கு நடுவில் உள்ள பகுதிதான் நெற்றி பகுதி. இங்கு குங்குமத்தை இட்டால் அமைதி கிடைக்கும். நெற்றி பகுதியில் குங்குமத்தை இட்டால் உங்கள் மனம் அமைதி பெறும். நெற்றியில் குங்குமம் இடுவதால் புதிய சிந்தனைகளும் உற்சாகமும் தோன்றும். உணர்ச்சியற்ற நரம்புகளெல்லாம் தூண்டப்படுகின்றன. ஹார்மோன்கள் சீராக இருக்கும். திருமணமான பெண்கள் நெற்றியில் குங்குமம் இடுவதால் அவர்களது கர்ப்பப்பை சம்பந்தமான இயக்கங்கள் சரியாக அமைவதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனின் குங்குமம் மதுரை அம்மனின் ஆலயத்தில் கிடைக்கும் குங்குமம் உலக பிரசித்தி பெற்றது. தாளம்பூ மணம் மணக்கும் குங்குமம். அனைவருக்கும் இந்த குங்குமத்தை நீங்களும் கொடுங்கள். நான் உங்களுக்கு கொடுத்திருக்கும் குங்குமத்தை முதலில் நீங்கள் இட்டுக்கொண்டு பிறகு உங்கள் வீட்டில் உள்ள அனைவருக்குமே கொடுங்கள். அதுபோலவே உங்களை தேடி வரும் சுமங்கலி பெண்களுக்கும் இந்த குங்குமத்தை கொடுங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வாள். உங்கள் முகமும் வீடும் மகாலட்சுமி கடாட்சத்துடன் தெய்வ அம்சம் நிறைஞ்சி தெய்வ கடாட்சம் நிறைந்த வீடாக உங்கள் வீடும் நீங்களும் மாறுவீர்கள்.